Great success, historical win. Grand.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான அச்சீவ்மெண்ட். இவ்வளோ பெரிய ஹோம் கமிங் வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
எல்லாமே சக்சஸ் ஆரம்பத்துல வச்சு ஒரு ஏழாவது ரவுண்டுல ஒரு பெரிய ஒரு தோல்வி. அதுல இருந்து எப்படி நீங்க கம்பேக் பண்ணி வந்தீங்க? ஸோ இந்த டோர்னமெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்?
இந்த டோர்னமெண்ட் ஸ்டார்ட்ல இருந்தே எனக்கு நான் நல்ல ஷேப்ல இருந்தேன். அப்புறம் இந்த செவன்த் ரவுண்ட் லாஸ் கொஞ்சம் பெயின்ஃபுல்லா இருந்தாலும் அதுலேருந்து நான் சீக்கிரமா வெளியே வந்துட்டேன். அப்புறம் நான் கண்டிப்பா இந்த டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் வர முடியும்னு எனக்கு ஃபுல் நம்பிக்கை இருந்துச்சு.
சார், கொஞ்சம்
அப்புறம் எனக்கு லக்கும் என்னோட சைட்ல இருந்தது.
வாங்க வாங்க, நீங்க வாங்க.
அதனால இந்த வெற்றி என்னால பண்ண முடியுது.
வாங்க அப்ப.
இவ்வளோ நாள் போறீங்க, celebrations, rather going home directly, all this promotion, chaos, goes in.
It's a bit nice that to see how இவ்வளோ பேர் செஸ் என்ஜாய் பண்றாங்க, செஸ்ஸுக்கு சியர் பண்றாங்கன்னு தெரியறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். In general it's good for chess. இவ்வளோ popularity, some kids will take up chess and I am always happy to do my part about it.
Candidate லாஸ்டா தான் குவாலிஃபைட் ஆகும் நினைச்சாரு. கிராண்ட் மாஸ்டர் டோர்னமெண்ட் நம்ம லாஸ்டா சாம்பியன் பட்டம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த டோர்னமெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுடைய கெரியர்ல இந்த கேண்டிடேட் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு.
ஆமா, எனக்கு சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் டோர்னமெண்ட் எனக்கு ஒரு லாஸ்ட் மினிட் சான்ஸா கிடைச்சது. அந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த தமிழ்நாடு கவர்மெண்ட், அப்புறம் செஸ் பேஸ் india டீம், அப்புறம் எல்லா ஆர்கனைசிங் கமிட்டிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த டோர்னமெண்ட் வின் பண்றதுக்கான காரணமா இருந்த என்னோட அப்பா அம்மா, அப்புறம் என்னோட டீம், என்னோட கோச் கயவ்ஸ்கி, என்னோட மென்டோர் விஷ்ணு சார், அப்புறம் என் டீம்ல இருந்த எல்லாரும் ஒரு அமேசிங் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் என்னோட ஃபேமிலி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட எப்பவும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோட வெஸ்ட் பிரிட்ஜ், என்னோட ஸ்பான்சர் வெஸ்ட் பிரிட்ஜ், அப்புறம் என்னோட ஸ்பான்சர் வெஸ்ட் பிரிட்ஜ் சந்தீப் சார் நேராக டொரண்டோக்கு வந்து என்னை கங்க்ராச்சுலேட் பண்ணாரு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. அந்த பார்ட்னர்ஷிப் வெஸ்ட் பிரிட்ஜோட எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பார்ட்னர்ஷிப்பா இருக்க போகுது. அப்புறம் விஸ்வநாதன் ஆனந்த் சார் என்னோட இன்ஸ்பிரேஷனா இருந்ததுக்கு, அப்புறம் என்னோட பெரிய மென்டோரா இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோட ஸ்கூல் வேலம்மாள் வித்யாலயா எல்லாருக்கும் என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
GUKESH, will you prefer to play the championship?
Here in chess?
It's still a bit early to say, but let's see how it goes. I'll be happy to play the World Championship match anywhere.
World Champions top 10 value ஒரு சின்ன வார்த்தைகள். So,
கண்டிப்பா டிங்லரன் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர். பட் நான் ஜெயிக்க முடியுன்ற ஃபுல் நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு ஜெயிக்க முடிகிற ஜெயிக்கிறதுக்கு நான் என்ன என்னால் பண்ண முடியுமோ அதை நான் பண்ண முயற்சி பண்றேன். வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் மேட்ச் ஆடுறதுக்கு ரொம்ப ஈகரா இருக்கு.
Thank you.